வணக்கம்ங்க. ஈரோடு மாவட்டம் சிவகிரி சந்தையில் பார்த்தீங்கன்னா வியாழக்கிழமை காலையில் 7 மணிலேருந்து ஒரு 10 மணி வரைக்கும் வந்து வாழைத்தார் சந்தை நடக்குதுங்க. ஏராளமான விவசாயிகள் வந்து வாழைத்தார் கொண்டு வராங்க. அதே மாதிரி உள்ளூர் மற்றும் வெளியூர் வந்து ஏராளமான வியாபாரிகள் வந்து வாழைத்தார் வாங்கிட்டு போகிறாங்க. இது உங்களுக்கு ஒரு நல்ல தகவலாக இருக்கும்னு தான் பதிவு பண்ணியிருக்கிறோங்க. தார் என்ன ரேட்டு விவசாயிகள் சொல்கிறாங்க, என்ன ரேட்டுக்கு வியாபாரிகள் வாங்கியிருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு விஷுவலாகவே நம்ம பதிவு பண்ணியிருக்கிறோம். ஸ்கிப் பண்ணால் முழு வீடியோ பாருங்க, 4 பேருக்கு அனுப்பிச்சு வைங்க, விவசாயிகளுக்கு வந்து பயனுள்ளதாக இருக்குது. வாங்க சந்தைக்குள்ளே போகலாமுங்க. இன்னைக்கு மார்க்கெட் நிலவரம் எவ்வளோங்கக்கா? மார்க்கெட் நிலவரம் எவ்வளோங்க?
இன்னைக்கு வந்து 600 ரூவா சொல்லிக்கிறேங்க.
இந்த தாருங்களா?
கேட்குறாங்க.
எவ்வளோ சொல்லியிருக்கீங்க?
600 ரூவா சொன்னேங்க.
600 ரூவா சொல்லியிருக்கிறீங்க. 400 ரூபாய்க்கு கேட்குறாங்க. எவ்வளோ சொல்கிறீங்கண்ணா? எவ்வளோ சொல்கிறீங்கண்ணா? முந்த காய் 600 ரூபா.
600 600.
அண்ணே நான் அப்புறம் மத்தியானம் வரேன் சாமி.
எவ்வளோ கேட்டாங்கண்ணா? எவ்வளோ கேட்டாங்கண்ணா?
எல்லாம் 500 ரூபாய்க்கு.
500 கேட்குறாங்க. காய் நல்லா இருக்குதுங்க. பஜ்ஜிக்கு சூப்பர் காய்ங்க. பஜ்ஜிக்கு சூப்பராக இருக்குது, பொரியலுக்கு சூப்பராக இருக்குங்க.
ஆமாம், வாழைக்காய் அந்த மாதிரி எல்லாம் சந்தைக்குள்ளேயே
ஆமாம் ஆமாம் ஆமாம், நல்லா இருக்கு. காரம் பெரிய தாரம் இல்லைங்க,
தூக்கவே முடியலைங்கண்ணா. ரெண்டு ஆள் சேர்ந்து வண்டியில் தூக்கி வச்சா.
தூக்க முரட்டு தாருங்க. செவ்வாய் நம்மளுதுங்களா? நம்மளுதாங்க.
மொத்தமாக ரெண்டு 1300 ரூவா சொல்லுங்க.
ரெண்டையும் 1300ங்க.
ஃபேஸ்புக்கில் வர நீங்களா?
ஆமாங்கண்ணா, நம்மளுதாங்க. சரி சரி.
டெய்லி தேங்காய் பருப்பு இதெல்லாம் வந்து.
தேங்காய் பருப்பு எல்லாமே நம்மளுக்கு வந்து டெய்லியும் போட்டுருங்க. வாழைத்தாரும் போடுறோம்.
சரி சரி.
நம்ம தோப்புங்களா சுத்து மரமுங்களா?
சும்மா சுத்தி மரம்
சுத்து மரம். கேட்டாங்களாங்கண்ணா?
கொடுத்துட்டாங்க.
இது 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 பச்சை நாளை.
பச்சை நாடை
பச்சை நாளை எவ்வளோங்கண்ணா அது?
400 சொன்னேன்.
400 ரூவா சொன்னீங்க. எவ்வளோ எடுத்துகிட்டு போனாங்கண்ணா?
350 ரூபாய்க்கு கேட்டு போயிட்டாங்க.
கேட்குறாங்க 350.
350 கேட்டு போயிருக்கிறாங்க.
ஆமாம்.
கொண்டாந்தீங்க கம்மி தானுங்களா? நம்மளுதானுங்க இது. எவ்வளோ சொல்கிறீங்க பூங்காயி?
300 ரூபாய்க்கு கொடுத்தாச்சுங்க.
300 கொடுத்துட்டீங்களா? 350. எத்தனை தாரம் கொண்டாந்தீங்கண்ணா?
எல்லாம் 70 பேர் கொண்டு வந்தாங்க மொத்தம்.
70 இருங்க. ஒரு விசிட் பார்த்துட்டு போகலாம், தார் எப்படி வந்துருக்குதுன்னு பார்த்துட்டு போகலாண்ணா. சரி வந்து பார்த்துட்டு போங்க. இப்போ விவசாயிலாம் கொண்டு வராங்க, வியாபாரிகளாக வந்து வாங்கிட்டு போனால் தானே ரொட்டேஷன் நல்லா இருக்கு. எப்படி உள்ள பாட்டு வரேன். எத்தனை தாருங்கண்ணா கொண்டாந்தீங்க இதில்?
9,000ங்க.
9,000.
ரஸ்தாளி, தேன் வாழை
ரஸ்தாளி, தேன்வாழை, இது எல்லாம் சேர்த்து எவ்வளோ கொடுத்தீங்கண்ணா?
எல்லாம் சேர்ந்து 1900 ரூபாய்க்கு.
1900 ரூபா. இது தோப்பா வச்சிருக்கிறீங்களா சுத்து மரம் தானுங்களா?
தென்னந்தோப்பில் இருக்குது.
தென்னந்தோப்புக்குள்ளே இருக்குதுங்களா? பரவாயில்லைங்க. தோப்புல மரம் பெருசுங்களா சிறுசு தானுங்களா? காய் ஓரளவுக்கு ஊறி இருக்குதுங்க இதெல்லாம்.
ஓரளவுக்கு இருக்குதுங்க.
சரி, இன்னைக்கு தான் கொண்டாடுறீங்களா முன்னாடி கொண்டாந்துருக்கீங்களா?
இன்னைக்கு தான் இது பார்த்துட்டு தான் போன வாரம் வந்து பார்த்துட்டு போனோம்.
நம்மளுக்கு நானா இருக்கிறீங்க. சரி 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 சரி. பரவாயில்லைங்களா விலை? எங்கே கொண்டு இதுக்கு முன்னாடி எங்கே கொண்டு போவீங்க?
அங்கே லோக்கலில் தான் கொடுப்போங்க.
விலை வந்த காசு காசுங்க.
வந்தோமா காசு லோக்கல்.
அதே விலை என்ன பண்ணாலும் காசு வாங்கிட்டு போயிடலாங்க.
காசு வாங்கிட்டு போயிடலாங்க.
அக்கடான வேலை. இப்போ எத்தனை மணிக்கு கொண்டாந்தீங்க?
இப்போ ஒரு 9 மணிக்கு வந்தேங்க.
சரி, உள்ள பாட்டு வரணுங்க.
சரி.
சரி, கொண்டாந்தீங்களா? சரி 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 சரி. எத்தனை தான் இருங்க இதில்? கொடுத்துட்டீங்களா? கொடுத்துட்டீங்களா? Regular okay okay. எத்தனை நேரம் கொண்டாந்தீங்க? 5 தாருங்களா? தேன்மலை என்ன ரேட்டுக்கு கொடுத்தீங்க?
1500 நல்லா கிராக்கி.
நல்ல கராய்க்குங்க. இந்த வாரம் நல்ல கராய்க்கு 1500.
500.
நான் 5 தாரு 1200. 5 தாரு 1200 அப்படி தானுங்க. இன்னைக்கு தாருமே கொஞ்சம் கம்மியாக தான் வந்திருக்க மாட்டேங்குதுங்க.
இல்லை, பாதி தான் 40 வருஷம் தான் வந்துக்குது. 60 வருஷம்.
இன்னைக்கு 40 வருஷம் தான் வந்திருக்குது.
ஆமாம், 60 வருஷம் இல்லை.
என்ன காரணம்? முகூர்த்தனாலயா?
இல்லை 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 இல்லை, தான் தாரே குறைஞ்சி போச்சு.
தார் குறைஞ்சிக்கிச்சுங்க, விளைச்சல் கம்மி.
ஆமாம், விளைச்சலே கம்மி. இனிமேல் தான் ஆரம்பி சீசன்.
இனிமேல் தான் சீசன் ஆரம்பிங்களா? ஓகே, சூப்பர் சூப்பருங்க. அதனால தான் ரேட் அதிகம்.
ஆமாம் ஆமாம்.
சரி, அப்படி பாட்டு விட்டுங்களா?
ஆ, ரைட், நல்லது.
அண்ணா என்னங்கண்ணா தார் என்ன ரேட் சொல்கிறீங்க?
இதா 700 ரூபா.
ஆ, 700 ரூபாயா? கொடுத்துட்டீங்களா இன்னும் இல்லையா? கொடுத்தாச்சா? பச்சை நாளா 700 ரூபா சொல்லி 500 ரூபாய்க்கா?
500 ரூபாய்க்கு கொடுத்துருங்க.
பச்சை நாளா? ஓகே, ஆ சூப்பருங்கண்ணா.
அடிச்சு விட போ.
செவ்வாழை வித்தாச்சாங்கண்ணா?
இல்லைண்ணா.
நம்மளுதானுங்களா?
ஆமாங்கண்ணா.
எங்கேருந்து கொண்டாந்துருக்கீங்க?
ஆ, பெருந்துறையிலேருந்துண்ணா.
பெருந்துறையிலேருந்து. சூப்பர். நம்மளது Erode Nantha's Vlogன்ட்டு ஒரு யூடியூப் சேனலுங்கண்ணா.
சரி சரிண்ணா.
நம்ம ரெகுலராக வார வாரம் பதிவு பண்ணுறோம்.
சரி சரிங்க.
என்ன ரேட் சொல்கிறீங்கண்ணா?
அண்ணா 850 ரூபா சொல்கிறேண்ணா.
சார் 850 ரூபா சொல்கிறீங்க. எத்தனை தார் கொண்டாந்துருக்கீங்க?
அண்ணா ஒரு
எத்தனை இருக்குண்ணா?
37 தான்.
37 தார்.
20,000 1000 ரூபாய்க்கு எடுத்துட்டாங்க.
ஓ, எடுத்துக்கிட்டாங்களா? இது எடுத்துருக்காங்களாண்ணா?
இன்னும் எடுக்கலண்ணா. அது அண்ணா
இல்லை இல்லை, 20 தார் எவ்வளோக்கு? புரியல.
அது கொஞ்சம் பெருசாக இருக்குங்க சார்.
பெரியதாரு, அந்த பெரியதார் எவ்வளோக்கு எடுத்துருக்காங்க? ஒரு தார் ஒன்று, ஒரு தார் 1000 ரூபாய்க்கு எடுத்துருக்காங்க.
1000 ரூபாய்க்குங்க. ஒரு தார் 1000 ரூபாய்க்குங்க.
1000 ரூபாய்க்கு 20,000 20,000 எடுத்து வச்சுருக்கேன்.
ஆ, கொடுத்தாச்சு.
இப்போ இந்த தார் எவ்வளோ சொல்கிறீங்க?
இது என்ன ஒரு 800 ரூபா கொடுங்கண்ணா.
800 ரூபா.
ஆமாங்க.
இதுங்க?
அது 850 ரூபா போட்டுருக்குங்க.
இது 850 ரூபா.
ஆமாங்க.
பரவாயில்லையாங்கண்ணாங்க? சிவகிரி சந்தை பரவாயில்லைங்களா?
என்னங்கண்ணா? ஆ, இது பரவாயில்லண்ணா.
ஓரளவு வியாபாரி வரேன்.
ஆ சார், பரவாயில்லண்ணா.
இது இந்த தான் இதான் கொண்டு வரீங்களா, வேறு ஏதாவது கொண்டு வரீங்களா? போல இந்த ரகம் தானா?
இல்லைண்ணா, இதெல்லாம் கொடுத்துட்டு அப்புறம் போகும்போது பூங்காய் எடுத்துகிட்டு போவோம். இதுக்கு போவோம்.
சரி சரி. சார் என்ன ரேட்டு கொடுத்தீங்க செவ்வாழை?
செவ்வாழை
அருமையான பழம். டே அப்பா முரட்டு தாரு. நம்மளுதான் பழமே எப்பவுமே பெருசு இல்லைங்களா?
ம் வெடிச்சிருச்சு.
பழம் வெடிச்சே போச்சுங்களா? ஆ ஆமாம் ஆமாம் ஆமாம். ஒரு பழத்துக்கு என்ன போயிரு. என்ன ரேட்டு கொடுத்தீங்க?
1000 3 2000 ரூபாய்க்கு.
ஆ, 3 தான் 2000ங்களா?
3 தான் 2000. அது ஒன்று சிறுசு.
சிறுசுங்கனால. ஆ, கொஞ்சம் ரேட்டு கம்மியாக இருக்கிற மாதிரி இல்லை?
இந்த வாரம் கொஞ்சம் கம்மி.
கம்மி.
ம்
சரிங்க, செவ்வாழை கம்மி. மற்றதில் கொஞ்சம் வேலை ஹெச்ஆர் தான் இருக்குது.
சரி. ஆமாம்.
பூம்பழம்ல விலை ஹெச்ஆர் தான் இருக்குதுங்க.
ஆ ஆ கொஞ்சம் கம்மியாக போச்சு.
இது கொஞ்சம் கம்மியாக போச்சு. ஆ சரி, அப்படியே மூடி வச்சிருங்க.
ஆமாங்க.
இலை போட்டு மூடி வச்சிருங்க.
லாஸ்ட் என்ன விலை தான் இருக்குது? லாஸ்ட் என்ன விலை தான் இருக்குது சொல்லுங்க.
பார்த்து பார்த்துங்க. பெரிய தாராட்டம் இருக்குதுங்க. பெரிய. ஆ ஆ
ரொம்ப சொல்கிறேன் சர்வர் ரெண்டை போட்டு வரலாம்ல.
எப்படிங்க இது?
என்ன ரேட்டு சொல்கிறீங்கண்ணா? அது என்ன ரேட்டு சொல்கிறேன்? என்ன ரேட்டு சொல்கிறீங்க?
நீங்களா யூடியூப் தாங்க.
ஆ வாங்க. ஆ வாங்க. என்ன ரேட்டு சொல்கிறீங்க?
700.
700 ரூபா.
சரி.
தார் முரட்டு தான் இருக்கேன். இறங்க, அதை இறக்கி வைங்க.
நீங்கள் எல்லா தாரம் எடுங்க. அப்புறம்
எல்லா தேரையுமே இல்லை. மாமா வாங்க மாமா, வணக்கம்.
வாங்க வாங்க.
நல்லா இருக்கீங்களா?
அப்படியே வாழைத்தாரி கொண்டாந்து கொடுத்துட்டு.
வாழைத்தார் கொண்டாந்தீங்களா? எங்கே நம்ம கொடுத்துட்டீங்களா? என்ன தார் கொண்டாந்தீங்க?
இது ரெண்டு ரெண்டு பத்தானும் ஒரு ரசலி கொண்டாந்து 600 ரூபாய், தார் 200.
என்ன ரேட்டு கொடுத்தீங்க? சரி சரி சரிங்க மாமா.
கொஞ்சம் தார் எல்லாம் சின்னதா தான்.
சின்ன தாரா போச்சுங்க. 3 தாரம் பெருசாக இருக்குதுங்க. 3 தேன் வாழை தான்.
எடுத்து அந்த பக்கம் போடுங்க. இல்லை.
இதுங்க நேந்திரமுங்க. முந்தங்காய்ங்க 2 தாரம்.
ஆமாங்க.
என்ன ரேட்டு சொல்கிறீங்க?
700 ரூவா சொன்னாங்க.
சரிங்க, எவ்வளோ கேட்குறாங்க?
550 ரூபாய்க்கு கேட்குறாங்க.
ரெண்டுமே
ஆமாங்க.
காய் நல்லா இருக்குது, திரண்டு இருக்குதுங்க.
ஆமாங்க.
என்ன விலைங்கண்ணா?
700 ரூவாய்ங்க.
700 ரூபா சொல்கிறாங்க.
கொடுக்குற விலையை சொல்லுங்க.
கொடுக்குறதானுங்க.
700 ரூவா சொன்னது. ஏன்னா இது பிஞ்சு காயினா இதுதான் ஒரு மாதிரியா இருக்குது.
ஆ, அது
சரி.
இருக்கிறதுக்கு உண்டானதை அனுசரித்து கொடுங்க.
ஆ சொல்லுங்க.
கொண்டாந்தாச்சு, அவங்களும் கொண்டாந்துட்டாங்க, நீங்களும் வாங்க.
ஆ ஆமாங்க, இது வந்துங்க இது ஒரு மாதிரியா இருக்குது. இது வந்து நம்ம பிஞ்சு.
ஆ இல்லை, இது ஓரளவுக்கு திரண்டதே இருக்க மாட்டேங்குதுங்களே.
எங்கன்னா பச்சைக்கு இதெல்லாம் வாங்க மாட்டேங்கிறாங்கண்ணா. இப்படி காய் தான் வாங்குறாங்க.
நம்ம முத்திருந்தா பச்சிக்கு வேணாங்கிறாங்க.
வச்சுக்குவேன்.
பச்சைக்கெல்லாம் முத்துன்னு காய் தாங்க. சொல்லுங்க.
ஏழுங்க, அனுசரித்து வாங்கிப்போங்க.
எவ்வளவு?
அண்ணா அது நான் கேட்டுட்டு இருக்கிற போட்டா.
நீ கேட்டுக்கிறியாம்மா?
கேட்டேன்னு அனுசரித்து கொடுத்து ரேட்டு வந்தால் கொடுக்குறாங்க. பாவம், அங்கே இவ்வளோ தூரம் கொண்டாந்துருக்குறாங்க. ஆ,
500 ரூபா.
500 ரூபா வாங்கிக்கோங்க. நானே
50 ரூபா சேர்த்து கொடு.
இந்த வீடியோ பதிவு பண்ண தேதி பார்த்தீங்கன்னா 19/6/2025 வியாழக்கிழமை அன்னைக்குங்க. வார வாரம் வியாழக்கிழமை அன்னைக்குங்க இங்கே வந்து வாழைத்தார் சந்தை நடக்குதுங்க. காலையில் 7 மணிலேருந்து சுமார் ஒரு 10, 10:30 மணி வரைக்கும் நடக்குதுங்க. வாழைத்தார் கொண்டு வரவங்க காலையில் ஒரு 7-8 மணிக்கு வந்துருங்க. வாழைத்தார் வாங்க வரவங்க 9 மணிக்குள்ளே வந்துருங்க. ஈரோடு மாவட்டம் சிவகிரியில் வந்து யாரை கேட்டாலும் சொல்லுவாங்க சந்தை எங்கே இருக்குதுன்னு சொல்லிட்டு. தொடர்ந்து நல்ல நல்ல தகவலை பார்க்கலாமுங்க நம்ம சேனல்லைங்க.